வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று. இன்றைய தினத்தில் நிகழ்ந்த பல்வேறு வரலாற்றுச் சம்பவங்களை இப்பொழுது பார்க்கலாம். பானிபட் இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தில் அமைந்திருக்கிற வரலாற்று ரீதியிலான ஒரு புகழ்பெற்ற பெரும் நகரம். இது இந்திய தலைநகர் டெல்லியில் இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. இந்திய வரலாற்றில் இங்கு மூன்று போர்கள் நடைபெற்றிருக்கின்றன. அவை யாவும் முதலாம், இரண்டாம், மூன்றாம் பானிபட் போர் என்று வரலாற்றில் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. பானிபட்டில் முதலாவது போர் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் நாள் டெல்லியின் சுல்தானாக இருந்த இப்ராஹிம் லோதி என்பவருக்கும் தைமூர் வம்சத்தைச் சார்ந்த பாபர் என்பவருக்கும் இடையில் நடைபெற்றது. பாபரின் பன்னிரண்டாயிரம் படையினர் இப்ராஹிமின் ஒரு லட்சம் பேருக்கும் அதிகமான படைகளுடன் மோதி போரில் வென்றார்கள். இந்த போரின் மூலமே பாபர் இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவினார். ஜலாலுதீன் முகமது அக்பர் என்னும் பேரரசர் அக்பர் முகலாய பேரரசின் மிகச் சிறந்த அரசராக ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு முதல் அவர் இறக்கும் வரை பதவியில் இருந்தவர். ஹுமாயூன், ஹமீதா பானு இவர்களுக்கு மகனாக பிறந்தவர்தான் அக்பர். இவரது தந்தை ஹுமாயூன் இறந்ததை அடுத்து தன்னுடைய பதிமூன்றாவது வயதில் ஆட்சிக்கு வந்தார் அவர்.
இவரே முகலாய பேரரசின் மன்னர்களுள் மிகவும் புகழ்பெற்றவராக கருதப்படுகிறார். இவரது ஆட்சி காலத்தில்தான் ஆப்கானிய மன்னர் ஷேர்ஷா சூரியின் வழித்தோன்றல்களின் இராணுவ தாக்குதல்களை எல்லாம் முறியடித்தார். அக்பர் மிகச்சிறந்த ஆட்சியாளராக மட்டுமன்றி நல்ல போர்ப்படை தலைவராகவும் திகழ்ந்தார். இவரது வழிகாட்டுதலின்படி முகலாய பேரரசு படைகள் இந்தியாவின் சூர் பேரரசின் தளபதி ஹேமு என்பவனின் படைகளை பானிபட் என்ற இடத்தில் நடைபெற்ற போரில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டில் தோற்கடித்தது. இது இரண்டாம் பானிபட் போர் என சரித்திரம் குறிப்பிடுகிறது. இந்த போரின் மூலமாகத்தான் அக்பர் வலிமை மிக்க அரசராக அறியப்பட்டார். மேலும் முகலாய அரசு வலிமையோடு அமைக்கப்பட்டதும் இந்த போருக்கு பிறகுதான். மூன்றாவது பானிபட் போர் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து ஓராம் ஆண்டில் ஆப்கானிஸ்தான் மன்னன் அகமது ஷா அப்தாலிக்கும் மராட்டியர்களுக்கும் இடையில் நடைபெற்றது. அகமது ஷா இந்த போரில் பெரும் வெற்றி பெற்றார். ஆப்கானியர்களின் இந்த வெற்றி இந்திய வரலாற்றில் ஒரு பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. இவ்வாறு இந்தியாவின் மாபெரும் திருப்புமுனை போர்கள் மூன்றை பானிபட் சந்தித்திருக்கிறது. இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்ற தினம் வரலாற்றில் இன்று. பெண்கள் வாக்குரிமை என்பது பொது தேர்தல்களில் பெண்கள் வாக்களிக்கவும் வாக்கெடுப்புகள் வழியாக பெண்கள் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படவும் கொண்டிருக்கிற உரிமையை குறிக்கிறது. சொத்து இருக்க வேண்டும், வரி செலுத்த வேண்டும், திருமணம் ஆகியிருக்க வேண்டும் என்று ஆரம்பத்தில் பல கட்டுப்பாடுகள் தேர்தலில் நிற்பவருக்கு விதிக்கப்பட்டிருந்தது. முக்கியமாக பெண்கள் வாக்களிக்கவோ தேர்தலில் நிற்கவோ எந்த நாட்டிலுமே உரிமை அளிக்கப்படவில்லை. பெண்கள் வாக்குரிமை இயக்கம் பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பிரான்ஸ் நாட்டில் தொடங்கியது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபதுகளில் சில பெண்கள் ஸ்வீடன், பிரிட்டன், ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் சில மாநிலங்களில் வாக்களிக்க உரிமை பெற்றனர். பிரிட்டன் குடியேற்ற பகுதியாக இருந்த நியூசிலாந்து பருவமடைந்த எல்லா பெண்களுக்கும் வாக்குரிமை வழங்கிய முதல் நாடாக ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றில் பெயர் பெற்று சிறப்புற்றது. அருகிலிருந்த ஆஸ்திரேலியா குடியேற்ற பகுதியில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தில் வாக்களிக்க உரிமை பெற்றார்கள் பெண்கள். நாடாளுமன்ற தேர்தலில் நின்று தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் உரிமை பெற்றார்கள். ஐரோப்பிய நாடுகளில் பெண்களுக்கு முதன் முதலில் வாக்களிப்பதற்கும் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கும் உரிமை வழங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழில் ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான பின்லாந்து தேசத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டில்தான் பெண்களுக்கு வாக்களிப்பதற்கும் தேர்ந்தெடுக்கப்படுவதற்குமான உரிமை வழங்கப்பட்டது. அங்கு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உறுப்பினராக உலகிலேயே முதல் முதலாக ஒரு பெண் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐக்கிய அமெரிக்காவில் பெண்கள் வாக்களிக்க விரும்பி பெரும் போராட்டங்களில் ஈடுபட்டார்கள்.
எனினும் அமெரிக்காவில் வயோமிங் பகுதியில் பெண்கள் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்பதில் இருந்து வாக்களிக்க உரிமை பெற்றார்கள். அதற்கு முன்பே ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஆறாம் ஆண்டு வாக்கில் ஐக்கிய அமெரிக்காவில் லிதியா சாஃபின் டாஃப்ட் என்பவர் குடியேற்ற கால அமெரிக்காவில் சட்ட முறைப்படி வாக்களித்த முதல் பெண்மணியானார். பிரிட்டன் ஆட்சியின் கீழ் இது நிகழ்ந்தது. என்றாலும் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளின் இறுதி வரை அமெரிக்காவில் பெண்களுக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டே வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்காவில் பெண்கள் தேர்தலில் வாக்களிப்பதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை மீறும் விதமாக சுசான் பி அந்தனி என்னும் பெண் வாக்களித்தார். இதனால் அரசு அவருக்கு நூறு அமெரிக்க டாலர்களை அபராதமாக விதித்தது. இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் அமைப்பு வெளியிட்ட பெண்களுக்கு எதிரான அனைத்து வேறுபாட்டு ஒதுக்கல்களையும் ஒழித்தல் பற்றிய அறிக்கையின்படி பெண் வாக்குரிமை என்பது ஒரு மனித உரிமை என்று ஐக்கிய நாடுகள் அமைப்பு அறிவித்தது. அமெரிக்காவில் ஒரு புரட்சி பெண் தடையை மீறி வாக்களித்து அபராதம் கட்டிய தினம் என்று. ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் கரிபியன் தீவுகளை எட்டினார். அதிலிருந்து அமெரிக்காவின் பல பகுதிகளுக்கு ஐரோப்பிய நாட்டினரின் குடியிருப்பு ஏற்படுத்தப்பட்டு அந்த பகுதிகள் ஐரோப்பிய நாட்டவர்களின் ஆளுகைக்கு உள்ளாக்கப்பட்டது. Spain, Dutch, England, Portugal, France உள்ளிட்ட பல நாடுகள் அமெரிக்காவில் குடியேறி பல பகுதிகளை தங்களின் வசம் கொண்டு வந்தன. அமெரிக்க புரட்சி போருக்கு பின்னர் ஐரோப்பிய நாடுகள் பணிந்து அமெரிக்காவில் தங்களது ஆதிக்கத்தை விட்டு கொடுத்து அதை தனி நாடு என்று மதித்தது. முதன் முதலாக அமெரிக்காவில் ஐரோப்பியர் குடியேறிய போது அங்கிருந்த பழங்குடி இந்திய மக்கள் அவர்களை எதிர்த்தனர். நவீன ஆயுதங்கள் மூலம் பழங்குடியினரை அடக்கி ஒடுக்கி ஐரோப்பியர் அந்த பகுதிகளை வென்றார்கள். மேலும் அங்கிருந்து அந்த மக்களை விரட்டியடித்தார்கள். அவர்களை அடிமைகளாக்கிக் கொண்டனர். இதனால் அமெரிக்கா எங்கும் பல்வேறு பகுதிகளில் பெரும் குழப்பமும் உள்நாட்டு போர்களும் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளின் வாக்கில் நிலவியது. இவ்வாறுதான் அமெரிக்காவின் மின்னசோட்டா மாநிலத்திலும் ஒரு பெரும் கலவரம் ஏற்பட்டது. மினசோட்டா ஐக்கிய அமெரிக்க மாநிலங்களுள் ஒன்று. இது ஐக்கிய அமெரிக்காவின் வடக்கு பகுதியில் அமைந்திருக்கிறது. இதன் தலைநகரம் செயின்ட் பால். இந்த மாநிலத்தின் மிகப்பெரிய நகரம் மினியாபோலிஸ். அமெரிக்காவின் மினசோட்டாவை ஆக்கிரமித்ததோடு அங்குள்ள கனிம வளங்களை கொள்ளையடிக்கவும் எண்ணியது புதிதாக குடியேறிய வெள்ளையர் படைகள். இதற்காக அப்பகுதியில் வசித்த ஏராளமான பழங்குடி மக்கள் வெளியேற்றப்பட்டனர். வெளியேற மறுத்த பழங்குடியினரும் குடியமர்த்தப்பட்ட புது இடங்களால் அதிருப்தியுற்ற பழங்குடியினரும் பீரங்கிகளாலும் துப்பாக்கிகளாலும் இராணுவ அதிகாரிகளால் ஈவு இரக்கமின்றி சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அமெரிக்காவின் ஆதிக்க வரலாற்றுடன் பழங்குடி மக்களின் படுகொலைகளும் மரணங்களும் இணைந்தே இருக்கிறது.
மினசோட்டா பகுதியில் வாழ்ந்தவர்கள் டகோட்டா பழங்குடியினர்கள். இவர்கள் ஒன்றுக்கொன்று நெருக்கமாக இராத பழங்குடி குழுக்களை கொண்டவர்கள். பெரும்பாலும் ஒரே தலைவராக இல்லாமல் திறமையும் அனுபவமும் விவேகமும் வாய்ந்த பழங்குடி தலைவர்களை கொண்ட குழுவால் வழிநடத்தப்பட்டு வந்தார்கள். வேட்டையாடுவதே இவர்களது பிரதான தொழிலாக இருந்தது. இவர்களுக்கும் வெள்ளையர்களுக்கும் ஆயிரத்தி எண்ணூறுகளின் மத்தியில் பெரும் போராட்டம் நிகழ்ந்தது. இந்த போரில் பெரும் அளவிலான பழங்குடி மக்கள் கொல்லப்பட்டார்கள். இதைப் போலவே டகோட்டா பழங்குடி மக்களின் வீரமிக்க தாக்குதலில் வெள்ளை இனத்தவர் சிலர் கொல்லப்பட்டார்கள். இதனால் கோபமடைந்த வெள்ளை இனத்தவர்கள் பெருமளவில் கூடி நவீன ஆயுதங்களால் இவர்களை எதிர்த்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி மினசோட்டா மாநிலத்தில் முன்னூற்று மூன்று டகோட்டா பழங்குடியினர் வெள்ளை இனத்தவரை கொலை செய்த குற்றத்துக்காக குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டனர். மனித பண்புக்கு எதிரான இந்த செயல் அப்போது எவராலும் கண்டிக்கப்படாமல் போர் செயல் என்றே நியாயப்படுத்தப்பட்டது. வரலாற்றில் முன்னூற்று மூன்று டகோட்டா இன மக்கள் கொல்லப்பட்ட தினம் இன்று. சைப்ரஸ் நாடு மத்திய தரைக்கடலுக்கு கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு தீவு. மத்திய தரைக்கடலில் உள்ள மூன்றாவது பெரிய தீவும் இதுதான். சைப்ரஸ் என்ற ஆங்கில சொல் செப்பறை என்ற தமிழ் சொல்லிலிருந்து திரிந்தது என்றும் கூறப்படுகிறது. நிகோசியா சைப்ரஸின் தலைநகரம். கிரேக்க மொழி, துருக்கிய மொழி இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக விளங்குகிறது. இங்கு குடியரசு ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஒன்பதாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது இந்த நாடு. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டின் மதிப்பீட்டின்படி சுமார் எட்டு லட்சம் மக்கள் இங்கு வாழ்ந்து வருகிறார்கள். சைப்ரஸ் துருக்கியின் தென் திசை கடலோரமாகவும் சிரியாவின் மேற்கு கரையோரமாகவும் இருக்கிறது. பல நூற்றாண்டு காலமாக சைப்ரஸ் தீவு பினீசியன்ஸ் மற்றும் கிரேக்கர்கள் ஆகியோரது காலனி நாடாக இருந்து வந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு துருக்கி அதனை தாக்கி கைப்பற்றி கொண்டது. அங்கு பெருவாரியான துருக்கியரை குடியேற்றி தனது காலனி நாடாக வைத்துக் கொண்டது. சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டு காலம் சைப்ரஸ் துருக்கியின் அடிமை நாடாக இருந்தது. பின்னர் முதலாவது உலகப் போர் வெடித்தபோது பிரிட்டன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் சைப்ரஸ் தீவை கைப்பற்றி கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி சைப்ரஸை தனது நாட்டிற்குள் இணைத்துக் கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு வாக்கில் சைப்ரஸ் பிரிட்டனின் காலனி நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. கிரேக்கத்தை தாய் நாடாக கொண்ட சைப்ரஸில் வாழ்ந்த பழைய கிரேக்க மக்கள் பிரிட்டனிடம் இருந்து சுதந்திரம் கேட்டு போராடினார்கள். சைப்ரஸ் தீவு கிரேக்கத்தோடு இணைக்கப்பட வேண்டும் என்றும் போராடினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டில் சைப்ரஸ் போராளிகளின் தேசிய அமைப்பு ஒன்று பிரிட்டனுக்கு எதிராக கொரில்லா போரை தொடங்கியது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டில் கிரேக்கத்தோடு இணைவதற்கு பதில் சைப்ரஸ் ஒரு சுதந்திர நாடாக மலர வேண்டும் என்று மக்கள் தீர்மானித்தார்கள். அதன்படி சைப்ரஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு அக்டோபர் முதல் நாள் பிரிட்டனிடமிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சைப்ரஸ் தேசம் பிரிட்டன் பகுதியோடு இணைக்கப்பட்ட தினம் வரலாற்றில் இன்று. எஸ்தோனிய குடியரசு என்பது வட ஐரோப்பாவின் பால்டிக் பகுதியில் உள்ள ஒரு நாடாகும். இதன் எல்லைகளாக வடக்கே பின்லாந்தும், மேற்கே பால்டிக் கடலும், தெற்கே லாத்வியாவும், கிழக்கே ரஷ்யாவும் அமைந்திருக்கின்றன. எஸ்தோனியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் நாள் வரை ரஷ்யா மற்றும் ஜெர்மனி நாடுகளிடம் அடிமைப்பட்டு கிடந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டில் ரஷ்யாவின் தலைநகர் பெட்ரோகிராட்டில், அதாவது தற்போதைய லெனின்கிராட்டில் ரஷ்ய பொதுவுடைமை கொள்கை புரட்சி தொடங்கியது. அப்போது ரஷ்யாவின் கைப்பிடிக்குள் இருந்த எஸ்தோனியா தனது விடுதலையை பெற கிளர்ச்சியை தொடங்கியது. இதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் நாளில் போல்ஷ்விக் தலைவராக இருந்த ஜான் ஆல்வெட் தனது இடதுசாரி புரட்சிவாதிகளுக்கு தலைமை வகித்து எஸ்தோனியாவின் தலைநகர் தாலின் நகரை அடைந்து எஸ்தோனியா ஆட்சியை கைப்பற்றினார். ஜான் ஆன்வெல்ட் எஸ்தோனியாவின் ஒரு புரட்சிகர தலைவர். இவர் எஸ்தோனிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராகவும் சோவியத் எஸ்தோனியாவின் முதலாவது பிரதமராகவும் இருந்தவர். எஸ்தோனியாவின் வளர்ச்சிக்கு பெரிதும் பாடுபட்டவர். சோவியத்தின் பெரும் தாக்குதலை தாண்டியும் இவரது போராட்டம் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ஸ்டாலின் ஆட்சியின் போது இவர் துரோக குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அக்டோபர் புரட்சியின் போது எஸ்தோனியாவில் கம்யூனிச தலைவர் ஜான் ஆன்வெல்ட் புரட்சியாளர்களுக்கு தலைமை வகித்துச் சென்று அரசை கைப்பற்றிய தினம் இன்று. பிராங்க்லின் டெலானோ ரூஸ்வெல்ட் ஐக்கிய அமெரிக்க குடியரசின் முப்பத்தி இரண்டாவது குடியரசுத் தலைவராக இருந்தவர் பிராங்க்லின் டெலானோ ரூஸ்வெல்ட். ஐக்கிய அமெரிக்க நாட்டின் அதிபராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு மார்ச் நான்காம் நாள் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி வரை நான்கு முறை இவர் பதவி வகித்தார். இரண்டு முறைகளுக்கு மேல் அமெரிக்க தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் இவர் ஒருவரே எனலாம். உலகளாவிய பொருளாதார நெருக்கடி, இரண்டாம் உலகப் போர் ஆகியவற்றில் நேரடியாக பங்கு வகித்த இவர் இருபதாம் நூற்றாண்டின் முக்கிய அரசியல் தலைவராகவும் ஐக்கிய அமெரிக்காவின் மூன்று முக்கிய குடியரசுத் தலைவர்களில் ஒருவராகவும் மதிக்கப்படுகிறார். பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் நியூயார்க்கின் ஹைடி பார்க் நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் நாள் பிறந்தார். James Roosevelt, Sarah Ann Delano ஆகியோர் இவருடைய பெற்றோர்கள். இவருடைய பெற்றோரின் குடும்பத்தார் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர்கள்.
இளவயதில் அதிக முறை ஐரோப்பாவிற்கு சென்று வந்ததால் பிரெஞ்சு, ஜெர்மன் மொழிகளில் பேச கற்றுக்கொண்டார். குதிரை ஏற்றம், போலோ, டென்னிஸ் உள்ளிட்ட விளையாட்டுகளையும் கற்றுத் தேர்ந்தார். கோல்ஃப் விளையாட்டில் சிறந்த தேர்ச்சி பெற்றார். இவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பயின்றார். ஹார்வர்டு கிரிம்சன் என்ற நாளேட்டின் முதன்மை ஆசிரியராகவும் விளங்கினார். வழக்கறிஞராக பணியாற்றினார். இவர் எலியனேர் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். ஜனநாயக கட்சியில் இணைந்து பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் பணியாற்றத் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்து ஓராம் தேதி வரை இவர் நியூயார்க்கின் நாற்பத்தி எட்டாவது ஆளுநராக பதவி வகித்தார். பின்னர் அமெரிக்க அதிபராக பதவியில் இருந்தார். சிறந்த ஆட்சியாளராகவும் போர்ப்படை நிர்வாகியாகவும் திகழ்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பனிரெண்டாம் நாள் தன்னுடைய அறுபத்து மூன்றாவது வயதில் அமெரிக்க அதிபராக இருந்தபோதே உடல் நலம் குன்றி இவர் அகால மரணமடைந்தார். உலகமே இவரது இழப்பை எண்ணி துக்கம் கொண்டாடியது. பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு மூன்றாம் முறையாக ஐக்கிய அமெரிக்காவின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தினம் இன்று. நேதாஜி என்று இந்திய மக்களால் மரியாதையுடன் அழைக்கப்படும் சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முக்கிய தலைவராக கருதப்படுகிறார். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது வெளிநாடுகளில் போர் கைதிகளாயிருந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்களை ஒன்று திரட்டி இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி அப்போது இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கிலேயருக்கு எதிராக தாக்குதல் நடத்தியவர் சுபாஷ் சந்திரபோஸ். இன்றும் இந்திய இளைஞர்களின் ஹீரோவாக இவர் விளங்கி வருகிறார்.
हिंद आ गए है नाज़ जिस पे हिंद को वो शान हिंद आ गए। सुभाष जान हिंद है, सुभाष शान हिंद है, सुभाष जी सुभाष जी वो जान हिंद आ गए है नाज़ जिस पे हिंद को वो शान हिंद आ गए।
இந்தியாவில் ஒரிசா மாநிலத்தில் கட்டாக் என்னுமிடத்தில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாள் வங்காள குடும்பத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்தார். கட்டாக்கில் உள்ள பாப்டிஸ்ட் மிஷன் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றார். அந்த காலத்தில் நிலவிய விடுதலை உணர்வை பற்றி அடிக்கடி வீட்டில் விவாதங்களில் ஈடுபட்ட நேதாஜியை பார்த்த அவருடைய தந்தையார் இவரை அரசியலில் ஈடுபடுத்த விரும்பாது லண்டனுக்கு ஐசிஎஸ் தேர்வுக்கு படிக்க அனுப்பி வைத்தார். இந்த நிலையில் வழக்குரைஞரான சி ஆர் தாஸின் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி தேச பணியாற்றி கொண்டிருந்தார். நேதாஜி கடிதம் மூலம் சி ஆர் தாஸிடம் தான் தாய்நாடு திரும்பியதும் இந்திய சுதந்திர போரில் பங்கேற்க ஆலோசனை கேட்டிருந்தார். அதை ஏற்றுக்கொண்டு சுபாஷ் சந்திரபோஸ் சுதந்திர வேள்வியில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டார். காங்கிரஸில் இணைந்து அரசியல் பணியாற்றினார் நேதாஜி. போராட்டங்களும் சிறைச்சாலையும் இவருக்கு வாடிக்கையானது. தப்பித்துச் செல்லுவதும் ஆங்கிலேயரை கலங்கடிக்கச் செய்வதும் இவருக்கு வேடிக்கையானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்றில் சுதந்திர இந்திய மையம் என்ற அமைப்பை ஜெர்மனியில் தொடங்கி ஆசாத் ஹிந்த் என்ற ரேடியோவையும் உருவாக்கி சுதந்திர தாகத்தை அங்கிருந்த இந்திய மக்களிடம் விதைத்தார். நாட்டுக்கென தனி கொடியை உருவாக்கி ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக அறிவித்தார்.
மாதரம் வந்தே மாதரம். ஜலாம் சுபலாம் மலயஜ சீதலாம் சஸ்யசமலாம் மாதரம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து இரண்டில் ராஷ் பிகாரி போஸ் என்பவரால் இந்திய தேசிய இராணுவம் உருவாக்கப்பட்டது. இதன் படைத்தலைவர் மோகன் சிங். ஆனால் விரைவில் அது ஆதரவின்றி கலைந்து போனது. மீண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினால் புத்துயிர் அளிக்கப்பட்டு இந்திய தேசிய இராணுவம் மீண்டும் உருவாக்கப்பட்டது. நேதாஜியின் நாடு தாண்டிய இந்திய இடைக்கால அரசின் படைத்துறையாக இது செயலாற்றியது. ஜப்பானிய படைகளுக்கு துணையாக மலேசியா, பர்மா போர்களில் பிரிட்டன் படைகளுக்கு எதிராக இந்திய தேசிய இராணுவம் போரிட்டது. ஜப்பானிய தரப்புகள் தங்களது தேவைகளுக்கு இந்த படையினை பெரிய அளவில் பயன்படுத்தி கொண்டன. சுமார் நாற்பத்து மூன்றாயிரம் உறுப்பினர்களை கொண்ட இந்த படை போர்க்களத்தில் வெகு வீரமாக போராடியது. நேதாஜி இறந்துவிட்டார் என்ற மெய்ப்பிக்கப்படாத தகவல்களால் இந்திய தேசிய இராணுவத்தினரும் இந்திய மக்களும் குழப்பமடைந்தனர். யாருமே நேதாஜி மறைந்து விட்டார் என்பதை நம்பவில்லை. இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் சரணடைந்ததை தொடர்ந்து இந்திய தேசிய இராணுவத்தின் துருப்புகள் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டு ராஜதுரோகம் குற்றம் சாட்டப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவத்தினர் மீதான வழக்கு விசாரணை டெல்லி செங்கோட்டையில் ஆரம்பமானது. இந்த வழக்குகள் ஐ என் ஏ வழக்குகள் அல்லது செங்கோட்டை வழக்குகள் என்று கூறப்பட்டது. இந்திய விடுதலைக்கு பெரும் தூண்டுதலாக இருந்தவை நேதாஜியின் வீரச் செயல்கள். இந்திய தேசிய இராணுவத்தினர் மீதான வழக்கு விசாரணை ஆரம்பமான தினம் வரலாற்றில் இன்று. வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று.